ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகளில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஆறு பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன்? Adjoint A is equal to கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு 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 ஒன்று எனில் ஏ இன்வர்ஸை காண்க. ஏ இன்வர்ஸ்க்கு ஃபார்முலா இருக்குது. அதில் adjoint of determinant of adjoint ஏன்னு வரும். அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபார்முலா எழுதி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போது இது அட்ஜாயிண்ட் ஏ கொடுத்துக்கிறது எழுதுங்க. Adjoint A is equal to கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு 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 ஒன்று. அதுக்கப்புறம் டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ. அப்போது இது கழித்தல் ஒன்றுன்னு நீங்கள் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுணும் ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு, கழித்தல் நாலு. அடுத்தது இது கழித்தல் ரெண்டுன்னு வரும். ஏன்னா இந்த குறி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூட்டல், அதுக்கப்புறம் கழித்தல், அதுக்கப்புறம் கூட்டல்னு வரும். அதனால இங்கே கழி கூட்டல் கழித்தல் கழித்தல் ஆகிடும், அதனால கழித்தல். இங்கே கூட்டல் தான் இருக்குது, ஆனால் கொஷனில் கழித்தல் வரனால நம்ம இது போடுறோம். அதுக்கப்புறம் இந்த நம்பர் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு, அப்போ ஒன்று கழித்தல் நாலுன்னு வரும். அடுத்தது கடைசியில் கூட்டல் ரெண்டு, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ ரெண்டு கழித்தல் ரெண்டு. அப்போ பாருங்கள், கழித்தல் ஒன்று அப்படியே இருக்கட்டும், நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு, அப்போ கழித்தல் மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல் ரெண்டு அப்படியே இருக்கட்டும், நாலு ஒன்று போச்சுன்னா அதே மாதிரி கழித்தல் மூணே தான், கூட்டல் ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடுமா, ஓர் மூணு மூணு. கூட்டல் கழித்தல் கழித்தல் கூட்டல் கழி கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், ரெண்டு மூணு ஆறு, அப்போது கூட்டல் ஆறு கூட்டல் ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வரும். அப்போ மூணு ஆறு கூட்டினீங்கன்னா எவ்வளோ, ஒம்பது. அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ பார்த்தீங்கன்னா ஒன்பது. அப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் ஃபார்முலா எழுதலாம். ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A inverse is equal to plus or minus one by root of determinant of adjoint A, அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏன்னு வரும். ஏ இன்வெர்ஸுக்கு இதுதான் ஃபார்முலா உங்களுக்கு. Plus or minus one by root of determinant of adjoint A என்ன கண்டுபிடிச்சோம், ஒன்பதுங்களா. அப்போ ஒன்பது. அட்ஜாயிண்ட் ஏ என்னது இதுதானே, இதை எடுத்து அப்படியே எழுதுங்க. கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு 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 ஒன்று. அப்போ பாருங்கள், ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட்டுக்குள்ளே ஒம்பது இருக்குது. அப்போ இது எதோட வர்க்கமூலம், மூணு மூணு ஸ்கொயர்னால் ஒம்போதுன்னு வரும். அப்போ மூணுன்னு நம்ம வெளியே எடுத்துடலாம். அப்போ ஒன்று பை மூணு இது எடுத்து அப்படியே எழுதிடுங்க. கழித்தல் ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு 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 ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஏ இன்வெர்ஸு, இதுதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஆறு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.